ஏ தந்தன்னன்னா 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 ஏ ரா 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 ரா. ஏ லல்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 லா ஏ லல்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 லா. அந்த வானில் மின்னும் விடி வெள்ளி எங்கள் இந்தியா, வானவில்லும் வாழ்த்து பாடும் எங்கள் இந்தியா, முக்கடலும் உறவாடும் எங்கள் இந்தியா, மூவர்ண கொடி பறக்கும் எங்கள் இந்தியா, முக்கடலும் உறவாடும் எங்கள் இந்தியா, மூவர்ண கொடி பறக்கும் எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா. அந்த வானில் மின்னும் விடி வெள்ளி எங்கள் இந்தியா, வானவில்லும் வாழ்த்து பாடும் எங்கள் இந்தியா, முக்கடலும் உறவாடும் எங்கள் இந்தியா, மூவர்ண கொடி பறக்கும் எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா. இறையருளும் நிறைந்திருக்கும் எங்கள் இந்தியா, இதிகாசம் கதை சொல்லும் எங்கள் இந்தியா, இமயம் போல் உயர்ந்து நிற்கும் எங்கள் இந்தியா, இந்த பூமி பந்தின் இதயம்தானே எங்கள் இந்தியா, இமயம் போல் உயர்ந்து நிற்கும் எங்கள் இந்தியா, இந்த பூமி பந்தின் இதயம்தானே எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா. அந்த வானில் மின்னும் விடி வெள்ளி எங்கள் இந்தியா, வானவில்லும் வாழ்த்து பாடும் எங்கள் இந்தியா, முக்கடலும் உறவாடும் எங்கள் இந்தியா, மூவர்ண கொடி பறக்கும் எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா. எம்மதமும் சம்மதம் எங்கள் இந்தியா, எதிரியையும் வாழ வைக்கும் எங்கள் இந்தியா, வளமான பாரதம் எங்கள் இந்தியா, வலிமையான நாடு என்றும் எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா. அந்த வானில் மின்னும் விடி வெள்ளி எங்கள் இந்தியா, வானவில்லும் வாழ்த்து பாடும் எங்கள் இந்தியா, மூவர்ண கொடி பறக்கும் எங்கள் இந்தியா, முக்கடலும் உறவாடும் எங்கள் இந்தியா, மூவர்ண கொடி பறக்கும் எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா.
பதினெட்டு மொழி பேசும் எங்கள் இந்தியா, பஞ்சம் பசி இல்லா நாடு எங்கள் இந்தியா. பரந்தாமன் கீதை சொன்ன எங்கள் இந்தியா, பார்ப்போற்றும் வள்ளுவனும் எங்கள் இந்தியா. பரந்தாமன் கீதை சொன்ன எங்கள் இந்தியா, பார்ப்போற்றும் வள்ளுவரும் எங்கள் இந்தியா. அந்த வானில் மின்னும் விடி வெள்ளி எங்கள் இந்தியா, வானவில்லும் வாழ்த்து பாடும் எங்கள் இந்தியா. முக்கடலும் உறவாடும் எங்கள் இந்தியா, மூவர்ண கொடி பறக்கும் எங்கள் இந்தியா. எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா. தந்தன்னன்னா தந்தன்னன்னா தந்தனன்னா தந்தன்னன்னா ரரரரரா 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 ரரரரரா. ஏ லல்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 லா, ஏ லல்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 லா. அந்த வானில் மின்னும் விடி வெள்ளி எங்கள் இந்தியா, வானவில்லும் வாழ்த்து பாடும் எங்கள் இந்தியா. முக்கடலும் உறவாடும் எங்கள் இந்தியா, மூவர்ண கொடி பறக்கும் எங்கள் இந்தியா. எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா, எங்கள் இந்தியா. ஜெய்ஹிந்த். எல்லோருக்கும் என் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.